பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய கூட்டத்தினுடைய தலைவர், உங்களை எல்லாம் மகிழ்வித்திருக்கக்கூடிய, கலந்து கொண்டிருக்கக்கூடிய முனைமுகத்து தளகர்த்தர்களே, திராவிட முன்னேற்ற கழகமும் மீஞ்சூர் வடக்கு ஒன்றியத்தினுடைய கழகமும் சேர்ந்து இந்த கூட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேராக வந்து கொண்டிருக்கிறேன். வந்தவன் ஒழுங்காக இந்த ஆண்டார்குப்பம் சாலையில் திரும்பி இருந்தால் ஒரு அரை மணி நேரத்திற்காக முன்னே வந்திருக்க முடியும். கவிஞர் குடியரசோ, கவியரசர் பொன்னிவளவனோ, நம்முடைய ஆரணி கோ வெற்றி வீரனோ, இவர்களெல்லாம் இன்றைக்கு யாருமே உயிரோடு இல்லை. நான் தான் இருக்கின்றேன். சிறந்த குணம் என்னவென்று கேட்டால் பேச்சை உன்னிப்பாக கேட்டுக்கொண்டே இருப்பார். அவர் விரும்புகின்ற சாரமோ நல்ல செய்தியோ இருந்தால் அவர்களை ஊக்கப்படுத்துவார். அதற்கு அடுத்து அவருடைய அண்ணா முதலமைச்சராக வருகிறார். எனக்கு அப்பொழுது வயது 21. அண்ணா பட்ஜெட் தாக்கல் செய்கிறார். பட்ஜெட் தாக்கல் செய்த பிறகு பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் என்று போடுவது பழக்கம். என்னை இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசும் தென்சென்னை பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அருமை தங்கை தமிழச்சி தங்கபாண்டியனும் அவருடைய தந்தை புன்னகை மன்னன் முன்னாள் அமைச்சர் நினைவில் வாழக்கூடிய மரியாதைக்குரிய தங்கபாண்டியன் அவர்களோடு மதுரை மாவட்ட திருமங்கலத்திலே நீ சென்று பேசு என்று அண்ணா அவர்கள் சொன்னார்கள். நான் அன்றைக்கு பேசினேன். அந்த கூட்டத்திலே பேசியதனுடைய விளைவு, அன்றைக்கு ஒன்றுவிட்ட ராமநாதபுரத்திலே சிவகங்கை முதல் கொண்டு ராமநாதபுரம் வரை, மானாமதுரை முதல் கொண்டு ராஜபாளையம் வரை அந்த சின்ன வயதிலே என்னை கூப்பிட்டு கூட்டம் போட்டவர் மதிப்பிற்குரிய தங்கபாண்டியன் அவர்கள். இப்பொழுது எனக்கு பொதுக்கூட்ட மேடையிலே மணிவிழா காணுகின்ற பொன்வாழ்விற்கு ஒரு சிறந்த கூட்டம். நான் கூட பொன்னேரியிலே அந்த நகராட்சி உறுப்பினர் அருமை தம்பி நம்முடைய மதிப்பிற்குரிய தமிழ் குடிமகனிடம் என்னை அழைத்து வருகின்ற பொறுப்பை தந்திருக்கிறார்கள்.
அவருடைய வார்டிலே பைப்லைன் உடைந்து தண்ணீர் வீணாவதை கருதி அவர் இவருக்கு தொலைபேசியிலே பேசி என்னை 2 தம்பிகள் அழைத்து வந்தார்கள். இருந்து சித்தாடை கட்டி அதற்கு பிறகு பருவ வயது வந்தவுடனே பாவாடை தாவணி அணிந்து அதற்கு பின்னாலே நண்பர்களே சேலை கட்டிய பருவம் முதல் இன்று வரை எந்த ஒரு பொறுப்பிற்கு ஆசைப்படாமல் கழகம்தான் என் உயிர் மூச்சு என்று கலைஞர் பணியை ஏற்றவர் நம்முடைய புதுக்கோட்டை விஜயா அவர்கள். மிகச் சிறப்பாக சரளமாக பேசக்கூடியவர். நான் ஏறத்தாழ ஒரு 40 ஆண்டு காலம் திமுகவில் இலக்கிய அணியை உருவாக்கிய போது தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை அழைத்து துணைச் செயலாளராக இரு என்று கொடுத்தார்கள். அதிலே ஒரு 20 வருடம் கழிந்தது. அதற்கு பிறகு நண்பர்களே ஒரு 23 வருடம் செயலாளராகவே நான் பணியாற்றினேன். அதற்கு பிறகு இப்பொழுது 3 வருடம் நம்முடைய தளபதி அவர்கள் அழைத்து, உங்களுக்கு வயதாக இருக்கிறது, ஆகவே நீங்கள் புரவலராக போங்கள். அந்த நேரத்திலே இதே மாவட்டத்தைச் சேர்ந்த காரணியைச் சேர்ந்த கவிவேந்தர் வேழவேந்தன் அவர்கள் இருந்த பொறுப்பு அவர் இறந்து விட்டார்கள். அதனாலே நீங்கள் புரவலராக இருங்கள் என்று இன்று வரை நான் புரவலராக இருந்து வந்திருக்கிறேன். இந்த தன்னிலை விளக்கத்தை ஏன் கொடுக்கிறேன் என்று சொன்னால், யாரோ ஒருவன் மஞ்சள் துண்டு போட்டு கொண்டு வந்தான், அவன் பேசிவிட்டு போனான் நீங்கள் கருதக்கூடாது. இப்பொழுது கூட புதுக்கோட்டை விஜயா இங்கே வருவதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தார். லால்குடியிலும் திருச்சிராப்பள்ளியினுடைய தில்லைநகரிலும் இன்னும் ஊரிலே அவர் பேசியிருக்க வேண்டும். அங்கே முதல்வர் போனதாலே அவர் கூட்டமெல்லாம் நின்று போய்விட்டது. என்னை தூக்கிட்டு என்னை கொஞ்சம் கூட கருணை இல்லாமல் அந்த பட்டியல் போட்டவர்கள் யாரோ கரூர் மாவட்ட குளித்தலையை போய் 3 நாள் பேசுங்கள் என்றார். நான் தொலைபேசியிலே கேட்டேன், இங்கே வருவதற்கே நான் ஒரு ஆட்டோ ரிக்ஷா வைத்து கொண்டு 3 மணி நேரம் பயணம் செய்து வந்திருக்கிறேன், என்னை போய் அவ்வளோ தூரம் போடுகிறன்ற போது அன்பகம் கலை அவர்கள் என் மீது பெரும் பாசத்தையும் பற்றையும் வைத்தவர். புதுக்கோட்டை விஜயா மீது மிகுந்த பாசம் கொண்டவர். அந்த தம்பி இருக்கக்கூடிய பொறுப்பிற்கு படோபடமாக இல்லாமல் அந்த காவியும் சிவப்பும் கலந்த சட்டையை போட்டு ஒரு கருப்பு பேண்ட் போட்டு கொண்டிருப்பார். அவரை பார்த்தால் அவர் சொல்வதை தலைவர் தளபதி அவர்கள் அப்படியே செய்யக்கூடியவர். அவருக்கு தொலைபேசியிலே போனேன். போன உடனே ஒரு வார்த்தை சொன்னார், என்னென்னா உங்கள் வயசுக்கு வந்து குளித்தலையில் பேச சொல்லிட்டாங்களான்னு. ஆமாம் பாடினேன். என்னால் போக முடியாது, முடிந்தால் பட்டியலிருந்து எடுத்து விடுங்கள் அப்படி என்ற போது ஒரு வார்த்தை சொன்னார்.
இந்த இயக்கத்திற்காக 60 ஆண்டு காலம் பேசியவர்கள் நீங்கள், உங்களை நாங்கள் விட்டுவிட முடியாது என்று மீஞ்சூர் வடக்கு ஒன்றியத்திலே போட்டு வல்லூர் ரமேஷை தொடர்பு கொள்ளுங்கள் என்று சொன்னார். நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் உருவாக்கிய இயக்கம். அதற்கு பின்னாலே எதிர்பாராமல் ஒரு உயிரிழந்த போது இந்த இயக்கத்தை கட்டி பிறப்பவர்கள் யாரும் இல்லை என்று எண்ணிய போது கிரேக்க நாட்டின் வரலாற்றிலே மாவீரன் அலெக்சாண்டர் போல, பிலிப்சுடைய மன்னனுடைய மகன் அலெக்சாண்டரை போல, பிற்கால சோழர் வரலாற்றிலே ராஜராஜ சோழனுக்கு பெற்றெடுத்த ராஜேந்திர சோழனை போல, விஜயநகர சாம்ராஜ்யத்துடைய வரலாற்றிலே கிருஷ்ணதேவராயருக்கு பிறகு அவருக்கு பின்னாலே வந்து அரவீடு ராமராயனை போல தந்தை பெரியாருடைய அந்த துணிச்சல், பேரறிஞர் அண்ணாவுடைய அந்த அற்புதமான ராஜதந்திரம், தானைத்தலைவர் டாக்டர் கலைஞருடைய தைரியம், இந்த மூன்றையும் கொண்ட ஒரே முதலமைச்சர் நம்முடைய மதிப்பிற்குரிய தளபதி MK Stalin அவர்கள். இன்றைக்கு மோடிக்கு அமித்ஷாவிற்கு என்ன கோபம் நம்முடைய தளபதி மீது? எங்களை ஜெயிக்க யாருமே கிடையாது, 350 இடம் 400 இடம் நாங்கள் வருவோம் என்று கொக்கரித்திருந்த வேளையிலே இந்தியாவுடைய அனைத்து தலைவர்களையும், உத்தரப்பிரதேசோட அகிலேஷ் யாதவையும் பீகாரினுடைய தேஜஸ்வி யாதவையும், அதே போன்ற நண்பர்களே இவர் மராட்டியத்தினுடைய உத்தவ் தாக்கரேவையும் இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களையும் ஒன்று சேர்த்து இந்தியா என்ற ஒரு கூட்டணியை அமைத்து திமிர் பிடித்த வெறி பிடித்த இந்த பாஜகவை 240 இடத்துல மட்டும் கொண்டு வந்து நிறுத்தி, ஆந்திரத்துடைய சந்திரபாபு நாயுடு அந்த மனிதர் ஒரு பெரிய கிரிமினல், எப்பொழுது கவிழ்ப்பான் என்று தெரியாது. பீகாருடைய பல்டி குமார், நிதிஷ்குமார் என்ற பெயர், எப்பொழுது பல்டி அடிப்பார் என்று தெரியாது. இந்த ரெண்டு பேர் தயவிலே தான் இன்றைக்கு ஆட்சி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலைமைக்கு நம்மை வரவழைத்தவர் யார்? எங்கோ தென்கோடியில் இருக்கக்கூடிய தம்பி, பார்த்தால் ஒல்லியான உருவம், ஒரு அரசியல்வாதிக்குரிய வேடம் கிடையாது. ஒரு மாணவனை போன்று இளைஞரடியிலேயே இளம் வயதிலே மிசா சட்டத்திலே கொடுமையாக தாக்கப்பட்டு எங்களை உருவாக்கிய மாவீரன் சிட்டிபாபு இல்லை என்று சொன்னால் அன்றைக்கே அவர் மரணமடைந்திருக்கக்கூடும். சிட்டிபாபு காப்பாற்றிவிட்டு அதற்கு பிறகு நண்பர்களே, இன்றைக்கு இந்தியாவே கண்டு அஞ்சக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக இருக்கக்கூடியவர் தான் நம் தளபதி MK Stalin.
அவர் செய்த சாதனைகளை உதயசூரியன் பட்டியலிட்டு பார்க்கும்போது, குறிப்பாக இவ்வளவு தாய்மார்கள் குழுமி இருக்கிறீர்கள். இது ஒரு பக்கம் உங்களுக்கு நம்முடைய முரளிதரன் அவர்கள் பெருந்தன்மையோடு நலத்திட்ட உதவிகள் என்று அடுக்கி வைத்திருக்கிறார். இந்த நலத்திட்ட உதவிகளிலே அளிக்கின்ற கூட்டத்திலே பேசுவது எங்களுக்கு ஒரு அலர்ஜி. ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் பேசாமல் இருப்பார்கள். குறிப்பிட்ட நேரம் வந்த உடனே தாய்மார்கள் அவர்கள் வீட்டிலே போய் அவர்களுக்கு கடமை காத்திருக்கிறது. கணவனுக்கு சோறு போட வேண்டும், மகனுக்கு சோறு போட வேண்டும். எங்களுக்கு அப்படி இல்லை. எந்த இடத்தில் வேண்டாலும் படுத்து எந்த வாழ்க்கையினாலும் நடத்தலாம். ஆனால் தாய்மார்கள், நீங்கள் இவ்வளவு நேரம் அமைதி காத்திருக்கிறீர்களே, உங்களுடைய பாதங்களை தொட்டு நான் விஜயா அவர்கள் உங்களுக்கு ஏற்றவாறு பேசக்கூடிய அற்புதமான பேச்சாளர். இன்றைக்கு தளபதிக்கு என்ன ஒரு பெரிய அவருடைய சிறப்பு என்னவென்று கேட்டால், தாய்மார்களை பற்றியே சிந்திக்கக்கூடிய தலைவர். விடியல் பயணம் என்று இன்றைக்கு பஸ்ஸில் எங்கே போனாலும் கையை நிறுத்தி ஏற்றி இலவசமாக போய் இறங்கிக் கொள்கிறீர்கள். அது இல்லாமல் மாதம் ஒன்றுக்கு 1000 ரூபாய் உரிமை காப்பு தொகை. இதில் ஒரு சோகமான வரலாற்றை சொல்லுகிறேன். எனக்கு அந்த பணம் கிடைக்கவில்லை. என்ன காரணம் என்று கேட்டால், நான் ஒரு 27 ஆண்டு காலம் சென்னையிலே மிகப்பெரிய ஆலை, பிஎன்சி ஆலை, துணி நெய்யக்கூடிய ஆலையிலே நான் பணியாற்றினேன். அந்த 27 வருடத்தில் நான் 9 வருடம் தான் வேலைக்கே போனேன். மீதி எல்லாம் லீவை போட்டுவிட்டு ஊர் ஊராக சுற்றி பேசி கொண்டிருப்பேன். எனவே நண்பர்களே, அந்த வேலையிலே 27 ஆண்டு காலம் இருந்து மில்லை மூடிவிட்டார். யார்? எம்ஜிஆருடைய ஆப்த நண்பர் உடையார், சாராய உடையார் மூடிவிட்டார். ஆகவே என் வேலை பறிபோய் விட்டது. அந்த நேரத்திலே நண்பர்களே, எனக்கு மூடிய மில்லுக்காக அதில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு மாதம் ஒரு 300 400 என்று ஒரு பென்ஷனை தயாநிதி மாறன் தான் கையெழுத்து போட்டு அறிவித்தார்கள். அப்பொழுது அவருடைய பதவி போன பிறகு ஆந்திராவைச் சேர்ந்த சாம்பசிவராவ் என்பவர் வந்தவர், என்னையா 300 400ன்னு ஒரு கேவலமாக இல்லைன்னு 1000 ரூபாய் தொகை, 1000 ரூபாய் எங்களுக்கு அலாட் பண்ணி, அதில் என்ன பண்ணால் எவ்வளவு நாள் வேலைக்கு வந்தானோ அதுக்கு மட்டும் கொடுக்க சொல்லி 880 ரூபா மாதத்திற்கு எங்களுக்கு வரும்.
அதுவும் ஒவ்வொரு வருடமும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டும். அது கொடுத்தால்தான் உயர்வார்கள். அந்த 880 ரூபாய் வந்தது என்ற காரணத்திற்காக நீங்கள் மத்திய அரசுடைய பென்ஷன் வாங்குகிறீர்கள் என்று சொல்லி கழகத்திலே 61 ஆண்டு காலம் பேசக்கூடிய என் குடும்பத்திற்கு என் மனைவி கண்டபடி திட்டுகிறார். நீ போய் பென்ஷன் வாங்க போய் எங்கே வர வேண்டிய தொகை போச்சுன்னு. இப்பொழுது கூட முரளிதரன் சொன்னார்கள், நீங்கள் மீண்டும் தயவு செய்து அதற்கு விண்ணப்பம் செய்யுங்கள், உங்களை சரியாக தேர்ந்தெடுத்து தருவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எங்களுக்கு ஒரு நம்பிக்கை என்னவென்று கேட்டால், இந்த தேர்தல் நேரத்தில் அது என்றாலும் கவலை இல்லை, அதற்கு பின்னாலே ஏழை மாணவ மாணவிகளுக்கு 1000 ரூபாய் இன்றைக்கு கல்வித்தொகை. இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். நம்முடைய மதிப்பிற்குரிய தளபதி அவருடைய சிறப்பை, பெருமையை இன்றைக்கு இவர் இருப்பதை பொறுக்க முடியாமல் இந்த எடப்பாடி பழனிசாமி எடக்கான ஒருவன், நான் பிஜேபியோடு கூட்டணி சேர மாட்டேன் என்று ஆய் ஊ என்று பேசிவிட்டு அமித்ஷா கூப்பிட்டு ஒழுங்காக கூட்டணிக்கு வருகிறாயா அல்லது உள்ளே போகிறாயா என்று அவனை கேட்ட உடனே பயந்து போய் இப்பொழுது உள்ளே போய்விட்டான். அமித்ஷா மிகப்பெரிய கிரிமினல். எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தை பொறுத்தவரை தவழ்ந்து போய் சசிகலாவோட காலை பிடித்து கொண்டு பதவி பெற்ற ஒரு முதலமைச்சர். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கு நம் எதிர்த்து 2026 தேர்தலில் தோற்கடிக்க முடியும் என்று அவர் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மை பொறுத்தவரை, தளபதியை பொறுத்தவரை இன்றைக்கு தமிழகத்திலே 2222 கூட்டம் நடைபெறுகிறது என்று சொன்னால் இந்த கூட்டத்தை நடத்துகின்ற சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்குத்தான் உண்டு, எவனும் இல்லை. இந்த எடப்பாடியும் அமித்ஷாவும் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், நண்பர்களே, நான் அந்த காலத்திலே பட்டிமன்றத்தில் நிறைய பேசுவேன், புதுக்கோட்டை விஜயாவும் பேசும். ஒரு வேடிக்கையான கதையை சொல்வேன் நான் நிறைய. இந்த ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், ஒருவன் கள்ள நோட்டு அடிக்கணும்னு ஆசைப்பட்டு 15 ரூபா நோட்டு அடித்தான். அடித்த பிறகுதான் அது செல்லாதுன்னு. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மளிகை கடைக்காரன் இருக்கான், மளிகை கடைக்காரன் அவங்ககிட்ட கொடுத்து வாங்கிக்கலான்னு அவங்ககிட்ட கொடுத்து இதுக்கு சில்லறை குடியான்னா அவன் திருப்பி கேட்டான். உள்ளே போயிட்டு வந்து வெளியே வந்து ஏமாந்தான் இவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். 1 ரூபா குறையுது வாங்கிக்கிறியா, 14 ரூபா தான் இருக்குன்னா, இந்தா தாராளமாக கொடுங்கன்னா.
உள்ளேருந்து வெளியே வந்தவன் 2 7 ரூபா நோட்டை கொடுத்தான். அவன் 15 ரூபா நோட்டு அடித்தவன் தான், அவன் 7 ரூபா நோட்டு அடித்தவன். அந்த மாதிரி 15 ரூபா நோட்டு அடித்தவன் அமித்ஷா, 7 ரூபா நோட்டு அடித்தவன் எடப்பாடி கண்ணு நம்முடைய அவன் என்னமோ ஒரு சாமி பழனிசாமி. எனவே நண்பர்களே, இப்படி கேவலமான அரசியல் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தை மதவெறி பிடித்து உச்ச நீதிமன்றத்திலே தலையிலே கொட்டு கொட்டுன்று கொட்டுகிறார். நேற்று ஒரு தீர்ப்பு வந்தது. மும்மொழியை அமல் நடத்த தமிழ்நாடுக்கு உத்தரவிட வேண்டும் என்று சொன்னபோது உச்ச நீதிமன்ற நீதிபதி நமக்கு ஏற்கனவே கவர்னர் கையெழுத்து போட மாட்டேன் என்று சொன்ன ஃபைல்களை எல்லாம் பாஸ் செய்த ஜேடி பர்திவாலா, சரி உங்கள் உணர்ச்சியை பாராட்டுறேன். அந்த ஜேடி பார்திவாலா, அரங்க மகாதேவன், இந்த 2 பேர் தான் அந்த கவர்னருடைய ஃபைல் எல்லாம் கிளியர் பண்ணவங்க. அவங்கக்கிட்டே அந்த கேஸ் போயிடுச்சு. அவங்க பார்த்துட்டு சொன்னாங்க, இந்திய அரசியல் சட்டப்படி ஒரு அரசாங்கத்தை நீ இந்த மொழிதான் நீ கற்பிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய உத்தரவை நாங்கள் தர முடியாது. அறிஞர் அண்ணா அவர்கள் அன்றைக்கு சொன்னார்கள், நான் மறைந்தாலும் நான் வைத்த பெயர் தமிழ்நாடு மறையாது. நம்முடைய தாரை தலைவர் பேரறிஞர் அண்ணா நமக்கு கற்றுத்தர வந்த காஞ்சிபுரம் நூலகம், நாம் கற்று வரும் பொழுதில் கடல் மணலை புதைந்தவன் என்ற சாமிக்கும் அடங்காத தத்துவம் இந்த மூளைக்கே, இந்த பூமிக்கே மூளையாக புதைந்துவிட்ட பேரறிஞர். பசித்திருந்த தம்பியருக்கு பந்து வைத்துக் கொண்டிருந்தார். பந்து வைக்கும் போதே அவர் இருந்தார். பாரண்ணா அண்ணா, உன் படத்தின் முன்னாலே பாசத்தால் அழுதுவிட்டு நகரவே முடியவில்லை என்று அந்த அண்ணனை தொலைத்தோம். 50 ஆண்டு காலம் இயக்கத்தை வழிநடத்திய தலைவர் கலைஞரும் போய்விட்டார். இன்றைக்கு நமது ஒரே கதி, தமிழனுக்கு இருக்கக்கூடிய கதி, இந்தியாவை எதிர்காலத்திலே கட்டியாளக்கூடிய தகுதி படைத்தவர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த ஒப்பற்ற தலைவன் தான் என்பதை நான் எடுத்து கூறி எனக்கு பின்னாலே பொது